தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நம்ம குற்றால அருவிகளோட நிலவரத்தெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுறது ஆல் ஃபால்ஸ் அப்டேட், அது மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா? மெயின் ஃபால்ஸ் பார்க்கிங்கில் காலையிலே ஓரளவுக்கு கார் பார்க்கிங்கெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. வீக்கெண்டுனாலே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இந்த வாரம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து சுதந்திர தின விழா, அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஹாலிடே வருதுனால இந்த வாரம் ஃபுல்லாகவே கூட்டம் இருக்க தான் செய்யும். ஸோ காலையிலே கார் பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு. உள்ள கூட்டம்னு பார்த்திங்கன்னா நல்லா எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. காலையில் 7:30க்கெல்லாம் எடுக்கப்பட்ட வீடியோ இது. வாட்டர் லெவலில் வந்து ஒரு பெரிய லெவல் சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. நேற்று எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு வாட்டர் லெவல் தான். வழக்கம் போல் சொல்லுறது தான். இனிமேல் வந்து மழை வந்தால் மட்டும்தான் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். மற்றபடி என்னென்னா வாட்டர் லெவல் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு தான் வருதே தவிர பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. இன்றைக்கி வழக்கத்துக்கு மாறாக என்ன அப்படின்னா ஐயப்ப பக்தர்கள் நிறையா பேர் வந்து மாலை போட்டுட்டு குளிக்கிறதுக்காண்டி வந்திருந்தாங்க. கார்த்திகை மாதம் வரப்போகுதில்ல, அதனால் இன்றைக்கி நம்ம மெயின் ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய ஐயப்ப பக்தர்களை பார்க்க முடிஞ்சுது. இனிமேல் வந்து வர வீடியோலெல்லாம் ஐயப்ப பக்தர்களை நிறைய பேரை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூடுதல் சிறப்பாக இன்றைக்கி சாரல் விழா வந்து தொடங்குது அப்படிங்கிறதுனால அதுக்கும் ஒரு கூட்டம் வந்திருந்தது. காவல்துறையினருமே வழக்கத்தை விட இன்றைக்கி அதிகமாகவே இருந்தாங்க. ஒருவேளை சாரல் திருவிழா வந்து தொடங்குது அப்படிங்கிறதுனால பாதுகாப்புக்கு கூட வந்திருக்கலாம். இன்றைக்கி மொத்தத்துக்குள்ளே சொல்ல போகணும்னா வீக்கெண்டு, சாரல் திருவிழா, ஐயப்ப பக்தர்கள் இப்படின்னு சொல்லி நம்ம குற்றாலம் வந்து வேறு லெவலில் களை கட்டுது. கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியும் காலையில் 7:30க்கே என்ன கூட்டம் இருக்குது அப்படின்னு. காலையிலே லைனில் விட்டு தான் குளிக்க விட்டுருந்தாங்க. லேடிஸ் சைடும் சரி ஜென்ஸ் சைடும் சரி. இதுதான் பார்த்திங்கன்னா காலையில் மெயின் அருவியோட நிலவரம். மெயின் ஃபால்ஸில் கிளைமேட் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா நேற்றை விட இன்றைக்கி கிளைமேட் சூப்பராகவே இருக்குது. நம்ம குற்றாலத்தில் இன்றைக்கி எப்படி குற்றால சீசன் டைமில் கூட்டம் களை கட்டுமோ அதே போல் சீசனுமே இன்றைக்கி நல்லா இருக்குது. வெயில் இருக்குது அப்படின்னா நேற்று மாதிரி இல்லை, நல்லா லைட்டான ஒரு வெயில், வெயில் அடிக்கிறதே தெரியாத மாதிரியான ஒரு நிலவரம் இருக்குது. மழை வந்து எப்போனாலும் வரலாம் அப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸோட நிலவரம் தான். ஃபைவ் ஃபால்ஸு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கூட்டம் இருக்க தான் செய்யுது. வாட்டர் லெவல் ஒரு நார்மலான வாட்டர் லெவல். கிளைமேட் வந்து மெயின் ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃபைவ் ஃபால்ஸில் எப்போவுமே சொல்லிக்கவே வேண்டாம், சூப்பராகவே இருக்கும். அதே போல் இன்றைக்கும் கிளைமேட் வந்து சூப்பராகவே இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி நம்ம குற்றால அருவிகளோட நிலவரம்னு சொல்லப்போனால் புலியருவியை தவிர மற்ற எல்லா அருவிகள்லையும் வாட்டர் லெவல் வந்து ஒரு நார்மலான வாட்டர் லெவலு. கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குது. வீக்கெண்டு இன்னும் என்னென்னா விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் கிளைமேட் வந்து சூப்பராகவே இருக்குது. இதுதான் மொத்த அருவிகளோட நிலவரம். பழைய குற்றாலத்தோட நிலவரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மத்தியானத்துக்கு ஒரு 2 மணிக்கு அப்புறம் வந்து லைவ் போட்டுட்டு அதை ஒரு தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காலையில் போகிறதுக்கு டைம் இல்லை. பழைய குற்றாலத்தில் வந்து பார்க்கிங்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும் அப்படிங்கிறதுனால காலையிலே சில வேலைகள் இருந்ததுனால போக முடியலை. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே கண்டிப்பாக ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறோம், மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புலியருவி நிலவரம். புலியருவி நிலவரம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னால் வந்து தண்ணி இல்லை. நேற்று வந்து தண்ணி விழுந்தது. இன்றைக்கி பழையபடி பார்த்தீங்கன்னா தண்ணி விழலை. ஸோ வந்து புலியருவி பக்கம் வேஸ்ட்டாக அலைய வேண்டாம். புலியருவியை பொறுத்த வரைக்கும் எப்போவும் சொல்லுறதான், பாசனத்துக்கு ஓப்பன் பண்ணுற தண்ணி எப்போனாலும் தண்ணி இருக்கும், இல்லாமனாலும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் இந்த வீக்கெண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இடையில ஏதாவது பெரிய மழை வந்ததுன்னா ஓப்பன் பண்ணி விட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி என்னென்னா புலியருவிக்கு வந்து வேஸ்ட்டாக அலைய வேண்டாம். மற்ற அருவிகளை போய் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாரல் திருவிழா வேறு ஸ்டார்ட் ஆகிருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நம்ம சாரல் திருவிழாவில் அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவுமே நம்ம ஒரு கிளிப்பாக ரெடி பண்ணி அதையுமே அப்லோட் பண்ணுறோம். அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி என்னென்னா குற்றாலம் சம்மந்தப்பட்ட வீடியோ, நம்ம தென்காசி மாவட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.